அண்மை செய்தி, திமுக MP கதிர் ஆனந்திடம் ஏழு மணி நேரமாக அமலாக்கத்துறையினர் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கதிர் ஆனந்துக்கு சொந்தமான வீடு மற்றும் கல்லூரியில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் தற்போது அவரிடம் ஏழு மணி நேரமாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கதிர் ஆனந்திடம் தொடர் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், இந்த விசாரணை குறித்தான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக முன் தற்போதைய நீர்வளத்துறை அமைச்சரும் அமைச்சரும் அவருடைய மகனுமான கதிர் ஆனந்த் வீட்டில் வந்து வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை கடந்த இரண்டாம் தேதி முதல் நான்கு நாட்கள் நடைபெற்றது. இதில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியதாக தெரிகிறது. இந்த நிலையில் அவரை அவரை இன்று ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பிய நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள கிரீம்ஸ் ரோடில் அந்த அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரமாக இந்த அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக விசாரணையானது அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலின் போது பறிமுதல் செய்யப்பட்ட பணம் எங்கிருந்து வரப்பட்டது, அதே போல எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, யார் யாரெல்லாம் பணம் வாங்கப்பட்டது என்பது குறித்து விசாரணையில் தொடர்ந்து நடைபெற்று வருது. குறிப்பாக அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் சுமார் பதினாலு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அதே போல வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு பொருட்கள் உள்ளிட்டவைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில இந்த கட்சி கட்சிக்காரர்கள் கொடுத்தார்களா இல்ல தொழிலதிபர்கள் கொடுத்தார்களா என்பது குறித்து விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று காலை பத்து மணி முதல் நடைபெற்று வந்த சோதனை என்பது இன்னும் நடைபெற்று வருகிறது. இன்னும் பல மணி நேரம் விசாரணையா நடைபெறும் என தகவல் வெளியாகி இருக்குது. குறிப்பாக அவர் அமலாக்கத்துறை விசாரணையின் போது கதிர் ஆனந்திடம் கேட்ட கேள்விகளுக்கு கதிர் ஆனந்த் உரிய பதில் அளிக்கவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பணம் பொதுமக்களுக்கு, அதாவது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதா என்பது குறித்தும் விசாரணை தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதே போல அந்த அமலாக்கத்துறை கடந்த இந்த மாதம் முதல் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற்ற இந்த அமலாக்கத்துறை சோதனையில் பல் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பா கதிர் ஆனந்தின் சொந்த பொறியியல் கல்லூரியான அந்த கல்லூரி அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட முக்கிய ஆவணங்கள், ஹார்ட் டிஸ்குகள், அதே போல பென்டிரைவ் உள்ளிட்ட பொருட்களில் இரு தகவல் தொழில்நுட்ப சாதனத்தில் இருந்த பல்வேறு ஆவணங்கள் குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அது அதற்கு உரிய முறையில் திமுக MP kathir anand வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதே போல துருவி துருவி விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் சில மணி நேரம் இந்த விசாரணையானது தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.